வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. T N TET try பண்ண ஸ்டூடெண்ட்கான ஒரு முக்கியமான தகவல். நம்ம கிளாஸுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு இருபது தொகுப்புகள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது முக்கியமான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு பகுதிகள், அதாவது முதல்ல வந்து இருபது பகுதிகள் நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லும் பொழுது இரநூறு பகுதிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, அந்த இரநூறு பகுதிகள் இருந்துமே, அதாவது முக்கியமான பகுதிகள் இருந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது கேள்விகள் நமக்கு டெட்டுக்கு தேவையான கேள்விகள் வந்துருங்க. சரி, அவ்வளோ தூரம் போகலைனாலும் நமக்கு எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் எடுக்கிறதுக்கு உண்டான அந்த இரநூறு பகுதிகள் முக்கியமான பகுதிகள் சொல்லிட்டு கொடுக்குறோம் பாருங்க. இதுலேருந்து எண்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். அந்த மாதிரி நம்ம இதை செட் பண்ணி கொடுக்க போகிறோம். சரி, இந்த பகுதி ஒன்று, முக்கிய பகுதி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழில் யாப்பு அப்படிங்கிற ஏரியா. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம சிலபஸை படி பார்த்தாலோ இல்லை நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வரி வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா, ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கிறது வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்குறப்போ எழுத்துல வந்து ரெண்டு வகை இருக்குது. முதல் எழுத்து சார்பெழுத்து, சார்பெழுத்துக்கள் பத்து வகை இருக்குது. உயிர்மை, ஆயுதம், உயிரப்படை, குட்டி குட்டி இலகரம், குட்டி இலகரம்னு சொல்லிட்டு அந்த வரிசையாக ஒரு ஒரு குறுக்கங்கள் ஆறு இருக்கு, அஞ்சு நாலு இருக்குங்களா. ஐகாரம், ஔகாரம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த ஆறு நான்கு குறுக்கங்கள். அப்புறம் உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, குட்டி இலகரம், குட்டி இலகரம், ஐகர குறுக்கம், மகர குறுக்கம், இந்த வரிசை நமக்கு வரக்கூடிய அந்த சார்பெழுத்துக்கள். இப்போ என்ன கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் ஐந்து இருக்குது, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. சரி, இப்போ இங்கே என்ன நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, முக்கிய பகுதிகள் கண்டிப்பாக கேள்வி வரும்னு சொல்லக்கூடிய பகுதியில் யாப்பு அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து நமக்கு வரக்கூடிய முக்கியமான தகவல் நான் அதில் பார்க்க போகிறோம். முக்கிய பகுதி ஒன்று. இதில் ஏற்கனவே எக்ஸாமில் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது டேஸை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது சீர்களின் எண்ணிக்கை அடி அப்படின்னு சொல்லுது. அடின்னா என்ன? ஒரு வரி இல்லைங்களா. சீர்கள் அப்படின்னா வார்த்தை, பல வார்த்தைகள் சேர்ந்தது வந்து வரி அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். ஸோ சீர்களின் எண்ணிக்கைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, தலையின் வகை, தலை அப்படின்னு சொல்லிட்டு, தலை அப்படின்னா இந்த தலையின் வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு கேள்வியாக வந்திருந்தது. ஸோ அந்த ரெண்டு கேள்விகள் இந்த போர்ஷனில் தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க போன முறை. பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடுத்த முறை இதுலேருந்து கேள்விகள் வரும். சரி, இப்போ இங்கே என்ன முதல்ல நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா, யாப்புடைய அங்கே இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் பார்த்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, விகற்பம், பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசை இதில் பார்க்க வரோம். ஸோ எழுத்து அப்படிங்கிறதுடைய பொருள் உங்களுக்கே தெரியும். எழுத்துக்கள் வரிசை இருக்கிறது வந்து எழுத்து நம்ம சொல்கிறோம். இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அசை. அசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள், அதாவது எழுத்துக்களால் ஆனது அசை. அதாவது எழுத்துக்கள் வந்துட்டு ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று நேரசை அண்டு நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக நம்ம சொல்கிறோம். இது வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. மீன்ஸ் என்னன்னா, நம்ம போர்ஷன் வந்து நம்ம நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அசைகளில் வந்து இருக்கக்கூடிய கண்டென்ட் நம்ம டீட்டெயிலாக இதில் பார்ப்போம். நேரசை அப்படின்னா குறில் தனித்து வருவது, நெடில் தனித்து வருவது, குறில் ஒற்று இணைந்து வருவது, நெடில் ஒற்று இணைந்து வருவது அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு பேசிக் பாயிண்ட்ஸ் என்ன, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க, எந்த மாதிரி லெவலில் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அதனுடைய எண்ணிக்கை தான் கேட்டிருந்தாங்க. முதல்ல தலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீர்களின் எண்ணிக்கை வந்து நமக்கு அடி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டும் என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். சீர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளை சேர்ந்து அமைவது சீர் அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளின் கூட்டம். இப்போ அசைகள் இருக்குன்னா நேரசை இருக்கா நிறைய அசை இருக்கோ அந்த அசைகளின் கூட்டம் அது வந்து சீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளின் கூட்டம் சீர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்து வந்து தலை, இங்கே இருக்கக்கூடிய தலைக்கான அந்த டெஃபினிஷன் என்ன அப்படின்றத கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இதுதான் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. அடுத்து தொடை, தொடை விகற்பம் அப்படின்றது வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. தொடை விகற்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்யுள ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் வர்ற வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமைகிற ஒற்றுமையை தொடை அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? தொடை வந்து தொடுத்தல், அதாவது பாடலோட அடிகள்லையோ சீர்கள்லையோ எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தொடை அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? தொடை விகற்பம் அப்படிங்கிறது செய்யுள் உறுப்பு பாடலில் இருக்கக்கூடிய அந்த அடிகள் தோறும் அல்லது சீர்கள் தோறும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஓசை பொருந்தி வர்ற மாதிரி பாடலை இயற்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் என்னுடைய இலக்கண முறைப்படி நம்ம கொடுத்துருக்க டெஃபினிஷன். பா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதாவது அடிகள் ரெண்டிலிருந்து தொடர்ந்து அடுக்கி பாடுறது பா அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம், ஒவ்வொன்றும் விரிவாக பார்த்தலாம். இப்போ வந்து எழுத்துல என்ன கொடுத்துருக்காங்க நம்ம யாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே எழுத்துல வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் பல வகையில் பிரிச்சிருப்பாங்க. இப்போ எழுத்துன்னு ஜென்ரலாக எடுத்துக்கணும், இலக்கணத்தில் வந்து முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு ரெண்டை பிரிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற யாப்புலுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா எழுத்துங்கிறது வந்து மூன்று ஆக பிரிச்சிருப்போம். என்ன அப்படின்னா குறில், சரி உயிர் குறில் அல்லது உயிர்மை குறில் அப்படின்னு சொல்லலாம். நெடில், உயிர் நெடில், உயிர்மை நெடில்னு சொல்லலாம். ஒற்று, இதுதான் முக்கியமானது. மெய்யெழுத்து அல்லது அது கூட இன்னொன்று என்ன சொல்றோம்னா ஆயுத எழுத்து வர்றது. ஒற்று அப்படிங்கிறதுனா புள்ளி வச்ச எழுத்து. இப்போ ஒரு எழுத்து இப்படி இருக்கு, ஒரு உயிர்மை எழுத்து இருக்கு அப்படின்னா இப்போ பாருங்க, இது ஒரு மெய் எழுத்தாக நமக்கு மாறிடும் பாருங்க. இந்த மாதிரி புள்ளி வச்ச எழுத்துக்கு பேர் வந்து ஒற்று அப்படின்னு சொல்றோம். அவ்வளவுதான். ஸோ இது வந்து யாப்புல வரக்கூடிய மூன்று வகை. சரிங்களா? அடுத்து அசை தான் நம்ம பார்க்க போகிறோம். எழுத்துகளால் ஆனது அசை அப்படின்னு சொல்லப்படுது. இது ரெண்டு வகைப்படும், நேரசை நேரசைன்னு சொல்லுவோம். ஸோ நேரசை குறில் தனித்து, இதில் பாருங்க நல்லா சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். இது குறில் தனித்து அல்லது நெடில் தனித்து. இது பாருங்க, பா அப்படிங்கிறது குறில், பா நெடில். ஸோ நெடில் தனித்து. இதுலேயே இது ரெண்டுக்கும் ஒற்று சேர்த்துறோம். ஒற்றுன்னு புள்ளி வச்சு எழுத்து. பா இல்லு பல்லுன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம குறில் தனித்து அதோட ஒற்று சேர்ந்து வரனால இது நேரசை அப்படின்னு சொல்கிறோம். நெடில் தனித்து ஒற்று சேர்ந்து வந்ததுன்னா நிறையசைன்னு நம்ம சொல்கிறோம். நேரசை, நிறையசையில் நெடில் நெடிலோட ஒற்று வந்தது அப்படின்னா நேரசை நம்ம சொல்கிறோம். ஸோ நேரசைக்குண்டான டெஃபினேஷன் இதுதான். அதே மாதிரி நிறையசைக்கு இது வந்து சிங்கிள்ங்க, சிங்கம், அதான் என்ன சொல்ல சிங்கம் சிங்கிள் சொல்ல பாருங்க. அந்த மாதிரி நேர் அப்படின்னா சிங்கிள், நேராக வரும் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சிங்கிள் தான், அது குறிலாக இருந்தாலும் சரி நெடிலாக இருந்தாலும் சரி, ஒற்றுங்கிறது அதுக்கு வேல்யூ இல்லை. நம்ம தமிழை பொறுத்தவரைக்கும் ஒற்று எழுத்துக்கு வேல்யூ இல்லை. சரி, இப்போ இங்கே நிறையசை பார்த்தா டபுள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, ஆ குறிலா, நீ இதுவும் ஒரு குறிலா. ஸோ இதை வந்து குறில் இரட்டித்து வருவது இப்படி நம்ம சொல்லிக்கலாங்களா. அணில் கூடவே ஒற்று ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இங்கே ஒரு விஷயம் நம்ம சார், இங்கே ரெண்டு என்ன சொல்றது, ஒரு குறிலோட ஒற்று வந்திருக்கு. அப்போ ரெண்டு குறிலோட ஒற்று வந்திருக்குன்னா ரெண்டு நெடில் தானே வரணும். இது வந்து லாஜிக்காக பார்த்தீங்க அப்படின்னா குறில் ரெண்டு வந்திருக்கு, கூட ஒற்று வந்திருக்கு. அப்போ நெடில் ரெண்டு வந்து ஒற்று வந்திருக்கணும் இல்லையா? ஆனால் அப்படி வரக்கூடாது. இதை ஒரு டிக்கை மட்டும் இந்த அசைகளை வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அதை நம்ம மைண்டில் நின்றுக்கும்.
என்னன்னா ஒரு குறில் ஒரு நெடில் மட்டும்தான் வரணும். ஸோ ரெண்டு நெடில் அங்கு வரக்கூடாது. இதுதான் டெஃபினேஷன். சரிங்களா? இது ஒரு ட்ரிக்கு மட்டும் இந்த இடத்துல மைண்டில் வச்சுக்கோங்க. இது கூட ஒற்று எழுத்து சேர்ந்து வரலாம், விழா அர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரலாம். பட் இங்கே நம்ம இதில் என்னென்னா இதில் வர்ற மாதிரியே இதுலேயும் வரணும் அப்படின்னு நம்ம இங்கே எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இது ஒரு ட்ரிக்கு மட்டும் தான் இங்கே இருக்கிற முக்கியமான தகவல். சரியா? ஸோ இந்த இடத்துல விழா விழா அர் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல நம்ம வச்சுட்டு போதும். இவ்வளோ தான் அங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். சரிங்களா? ஸோ நேரசை குறில் தனித்து பா, நெடில் தனித்து, குறிலும் ஒற்றும் நெடிலும் ஒற்றும். ஸோ பாருங்களேன், பால் அப்படின்னு சொல்கிறோம். நிறையசை இரு குறில் இரு குறில் இரு குறில் ஒற்று அணில் நம்ம சொல்கிறோம். குறில் நெடில், அதாவது இந்த இடத்துல வரக்கூடியது ரெண்டு நெடில் வரக்கூடாது. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு குறில் ஒரு நெடில் இங்கே வரணும் அப்படிங்கிற கான்செப்ட். சரிங்களா? ஸோ குறில் நெடில் ஒற்று விழார், இது வந்து இப்படி வந்தால் அது நிறையசை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மேலே வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து சீர் என்ன சொல்லப்படுதுன்னா ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே பாடலில் ஓசைக்கு அடிப்படையாக அமையும். இது நான்கு வகைப்படும். இதில் பாருங்க, ஓர் அசை சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் ஏதேனும் ஒரு இதில் கொண்டது, ஏதாவது ஒன்றை வெண்பாம் நீற்றில் முடியும். சரி, ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நம்மளுடைய அந்த குறள் இருக்கக்கூடிய அத்தனை குறள்களுமே குறள் வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு ஏற்றது வந்து நம்ம குறள் நம்ம சொல்கிறோம். ஸோ வெண்பாவுடைய கடைசியில் வந்து வரக்கூடியது நாள் மலர் காசு பிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் முக்கியமே தவிர இதனுடைய பொருள் நாம இங்கே எடுத்துக்கூடாது. நாள் அப்படின்னா ஒரு டேயை குறிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. என்னுடைய கான்செப்ட் என்ன, ஒரு நெடில் எழுத்து இருக்கின்றது. புரியுதுங்களா? ஒரு நெடில் எழுத்து கூடவே ஒரு ஒற்று எழுத்து இருக்குது. இதை மட்டும் தான் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ ஒரு நெடில் எழுத்துடன் ஒரு ஒற்று முடிந்தால் அது என்ன சொல்கிறோம் அப்படின்னா நாள் எனும் அசை வாய்ப்பாடுடன் முடியும். ஓரசை சீரில் வரக்கூடிய வாய்ப்பாடுடன் முடியும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, மலர் அப்படிங்கிறது இரண்டு குறில் வந்து ஒரு ஒற்று வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளால் இந்த மாதிரி வார்த்தைகள், இப்போ மலர் இருக்குது அப்படின்னா இப்போ காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காசு. ஸோ இந்த மாதிரி ஒரு நெடில் ஒரு குறில் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் காசு என்ற வாய்ப்போடு நம்ம முடிச்சிடும். பிறப்புங்கிறது இந்த மாதிரி எழுத்துக்கு நம்ம முடிச்சிடும். இது என்னென்னா ஒரு குறள் இருக்குன்னா கடைசி வார்த்தை இந்த மாதிரி ஒரு குறில் இன்னொரு குறில் ஒரு ஒற்று இந்த இடத்துல ஒரு குறில் இப்படியாக ஒரு அமைப்பில் வந்தால் அது வந்து ஓரசை சீர் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இப்படி வந்தாலும், அதாவது ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்தாலும் அது ஓரசை சீர், ரெண்டு குறில் ஒரு ஒற்று வந்தாலும் அது ஓரசை சீர். இதுக்காக தான் இங்கே எடுக்கிறாங்க. இந்த நாலு மலர் காசு பிறப்புங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறது, அதனுடைய பொருள் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? ஓரசை சீர்னு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க. ஈரசை சீர் அப்படின்னா மாச்சீர் விளைச்சீர் அப்படின்னு சொல்லப்படுது. மாச்சீர்னு என்ன, தேமா புளிமா தான். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பவுமே நேர் நேர் தேமா, சரிங்களா? நேர் நேர் தேமா, இது வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பேசிக் இது மட்டும்தான். இந்த நாலு மட்டும் மைண்ட் வச்சுக்கின்னா காய்சீர் கனிசீரை வந்து ஈஸியாக நம்ம எடுக்கலாம். இப்போது நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா, இது வந்து நம்ம பேசிக்காக நம்ம வச்சுக்க வேண்டியது. சரிங்களா? இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னா இது கூட இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நேர் சேர்த்திங்கன்னா காய்சீர் ஆகிடும், நிறை சேர்த்திங்கன்னா கனிசீர் ஆகிடும். ஸோ இதுக்காக இந்த இடத்துல பேசிக் தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ புளிமா நேர்மா இது தெரிஞ்சிடும். இது வந்து மாச்சீர், இது ரெண்டுமே மாவில் முடிந்தால் இது மாச்சீர்னு சொல்கிறோம். விளைச்சீர் அப்படிங்கிறது கருவிலம் குவிலம் தான். நிறை நிறை கருவிலம், நிறை நிறை கருவிலம்.
கருவிளம். விளம்னு முடிகிறதுனால இதை விளச்சீர் அப்படின்னு சொல்கிறோம். கூவிளம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இதுக்கு நேர் ஆப்போசிட்டா நேர் நிறை. இப்போ பாருங்க, நிறை நேர் வந்திருக்குன்னா இது நேர் நிறை, இதுக்கு நேர் ஆப்போசிட்டா நேர் நிறை, கருவிளம் கூவிளம். ஸோ இந்த பேசிக் இந்த நாளை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுட்டீங்கன்னா போதுங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு நேர், இது வந்து தேமா. இங்கே ரெண்டு நிறை கருவிளம். இது ஃபஸ்ட்டு நிறை வந்து நேர் வந்துடுது, இங்கே ஃபஸ்ட் நேர் வந்து நிறை வந்துடுது. இது புளிமா இல்லை கூவிளம். இவ்வளோதான். இந்த நாலு விஷயத்தை மட்டும் பேசிக்காக மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், சரிங்களா? ஸோ காய்சீர் கனிசீர் இந்த ரெண்டு ரெண்டுக்கும் மூவசை சீர்களாக எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்கிறது. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். நேர் வந்தால் காய்சீர். எங்கே நேர் வந்தால் இப்போ நேர் நேர் ப்ளஸ் நேர், மூணு நேர் இப்படி வந்தால் மூவசை சீரில் இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்? காய்சீர். ஒன்றும் கிடையாதுங்க. காய்சீர் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோன்னா தேமாங்காய், அவ்வளோதான். காய்சீர்னு சொல்கிறது தேமாங்காய். அப்போ நாலு இடத்துலையும் நேர் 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 போட்டோம் அப்படின்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய், that's it. இவ்வளோ தான் நமக்கு காய்சீரில் இருக்கிற முக்கியமான விஷயம். இதே மாதிரி கனி, இப்போ இந்த இடத்துல நேரை தூக்கிட்டு நிறை சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன். நேர் நேர் நிறை தேமாங்கனி. அதே மாதிரி நிறை நாலு இதுக்கு நிறை போட்டிங்கன்னா நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, அவ்வளோதான். புரியுதா? ஸோ காய் சீருக்கு கனி சீருக்கு இவ்வளவுதான் விஷயமே. கருவிலங்கனி, கூவிலங்கனி, அது மாதிரி தேமாங்கனி, புளிமாங்கனி, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இந்த மூவசை சீர்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ட்ரிக் இவ்வளோதான் இங்கே இருக்கக்கூடிய காய் சீர் கனி சீருக்கு, ஓகேங்களா? ஸோ காய் சீர்களை வெண்சீர் வெண்சீர்கள் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? மூவசை சீர்கள் அடுத்து நேரசையோ அல்லது நிறையசையோ சேருகின்ற பொழுது நாலசை சீர் தோன்றும். ஸோ அந்த இடத்துல நாலசை சீர்னு வருகிறது. ஸோ சீர் அப்படின்ற இதில் இருக்கக்கூடியது முக்கியமான தகவல் இதுதான். அடுத்து தலை அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுப்போம். தலை, இங்கே இருக்கக்கூடிய தலை, இதில் என்ன சொல்கிறதுனா சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தலை அப்படின்னு சொல்கிறோம். முதல் சீரோட கடைசியிலையும் வரும் சீரினுடைய அந்த கூட்டல் குறிக்கு அந்த பக்கம் வரக்கூடிய வரும் சீருடைய முதல்லையும் இருக்கிற அசைகள் எந்த வகை அசைகள் அப்படிங்கிறதுல அந்த அடிப்படையில் தலைகள் ஏழு வகையாக சொல்கிறோம். அதாவது நேரென்ற ஆசிரியர் தலை மாமுன் நேர் வருது, நிறையொன்ற ஆசிரியர் தலை விளமுன் நிறை வருது, இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறை கூடவே விளமுன் நேர் இப்படி வருது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா வெண்சீர் வெண்டலை சொல்கிறது காய்முன் நேர் வருது. அஞ்சாவதாக கலித்தலை சொல்கிறது காய்முன் நிறை. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய வஞ்சத்திலே கனிமுன் நிறை அப்படின்னு சொல்கிறோம். ஏழாவது ஒன்றிய ஒன்றாம் வஞ்சத்தில், ஏன்னா ஒன்றிய வஞ்சத்தில் முன்னே பார்த்துறோம், ஒன்றாம் வஞ்சத்தில் வந்து கனிமுன் நேர் வருது, சரிங்களா? இவ்வளோ தான் அங்கே இருக்கிற விஷயம். அடி பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? அடியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேலே வர்ற சீர்களை கொண்டு அமையிறது அடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அடி வந்து ஐந்து வகையாக சொல்லப்படுது. குரலடி, அதாவது ரெண்டு சீர்களாக நமக்கு சொல்றது. இது வந்து ஏழு கொடுத்துட்டுமா ஐந்து வகை பார்த்தீங்கன்னா ரெண்டு சீர்கள் கொண்டது வந்து குரலடி, மூன்று சீர்கள் கொண்டது சிந்தடி, அளவடிங்கிறது நான்கு சீர்கள் கொண்டது, நெடிலடி ஐந்து சீர்களை கொண்டது, களி நெடிலடி ஆறு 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 சீர் அல்லது அதுக்கு மேற்பட்டு சீர்கள் கொண்டது வந்து களி நெடிலடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய நெடிகள் அந்த கடி களி நெடிலடி அப்படின்றது மட்டும் நம்ம மைண்ட் வச்சுட்டு போதும். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இதுலேயே ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்ட கேள்வி, ஒரிஜினல் கேள்வி, யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடப்படுவது டேஸை பொறுத்தது அப்படின்றதும், தலையின் வகைகள் எத்தனை அப்படிங்கிறதும் இந்த கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இந்த டைட்டில் ரொம்ப முக்கியமானதுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இது கொடுத்தேன். அடுத்து தொடை விகற்பம் என்பது. தொடை அப்படிங்கிறது செய்யுள் ஓசை இன்பம் பொருள் இன்பம் தோன்றுகிற வகை வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமைகிற ஒற்றுமையை தொடை அப்படின்னு சொல்கிறது. தொடை விகற்பம் எட்டு வகைப்படுது. மோனை, எதுகை, இயைபு, அளபடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடைன்னு சொல்லிட்டு எட்டு வகையை சொல்கிறோம். இதில் முதன்மையானது பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, இயைபு, அந்தாதி, தொடை. இது மட்டும் தான் நமக்கு முதல்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ மோனை இந்த எட்டு வடைகள், அந்த எட்டு என்ன சொல்கிறது தொடைகளும் பார்த்துட்டு முதன்மையானது தெரிஞ்சுக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி தொடுப்பது வந்து ஒன்றி வர தொடுப்பது வந்து மோனைன்னு சொல்கிறோம். எதுகைங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகைன்னு சொல்கிறோம். மூன்றாவது இயைபுங்கிறது இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபுன்னு சொல்கிறோம். ஒரு பாட்டோட இறுதி சீர் அல்லது அடியோட இறுதி பகுதி அடுத்த பாட்டோட முதல் சீர் அல்லது அடியோட முதல்ல வர்ற மாதிரி பாடுறது அந்தாதி தொடைங்க. அவ்வளோதான் இந்த அந்தாதி தொடையில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட். அடுத்து பா அப்படிங்கிறது வச்சு பார்த்தோம் அப்படின்னா பா, அதாவது என்ன சொல்கிறது, பா அடிகள் ரெண்டு முதல் அடிகள் ரெண்டு முதல் தொடர்ந்து அடிக்கு பாடுவது பா அப்படின்னு அதோடைய டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. பாவின் வகைகள் பார்த்தீங்கன்னா நான்கு சொல்கிறாங்க. வெண்பா, ஆசிரிப்பா, வஞ்சிப்பா, களிப்பா, சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்துட்டப்பா, இதெல்லாம் நிறைய போகுதா? சரி ரைட்டு. அதில் முன்னாடி சொன்ன நாலு மட்டும் தான் ஒரிஜினல். வெண்பா, ஆசிரிப்பா, வஞ்சிப்பா, களிப்பா மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய பாக்களுடைய வகைகள். சரிங்களா? ரைட்டு. வெண்பா செப்பலோசை கொண்டது, ஆசிரிப்பா அகவலோசை கொண்டது, வஞ்சிப்பா தூங்கலோசை. எப்பவும் போல் வழக்கமாக நம்ம கிளாஸ் எடுத்தாலும் தூங்க ஆரம்பிச்சிரும்ல. ஸோ நாங்களாம் வஞ்சிப்பா, நம்பலாம் நம்பலாம் இல்லை நீங்கள்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கீங்க, எல்லாருமே நீங்கள் ஒரு பக்கம் டீச் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய உங்ககிட்ட படிக்கிற இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பாவில் இருப்பாங்க. நீங்கள் கிளா கிளாஸ் சூப்பராக எடுத்துகிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ வஞ்சிப்பா என்பது தூங்கலோசை கொண்டது, களிப்பா என்பது துள்ளலோசை கொண்டது. அவ்வளோதாங்க. வெண்பாவில் ஏழு வகை இருக்குது. குரல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பகுருடை வெண்பா, களிவெண்பா அப்படின்னு ஏழு வகை இருக்குது. குரல் வெண்பாங்கிறது ரெண்டு அடி வெண், அதாவது ரெண்டு அடி வெண்பா அப்படின்னு சொல்கிறது. மூன்று அடி வெண்பா வந்து என்ன சொல்கிறோன்னா நேரிசை, இன்னிசை, சிந்தியல் வெண்பாலாம் பார்த்தீங்கன்னா மூன்று அடி கொண்டதுன்னு சொல்கிறோம். நான்கு அடி வெண்பா அப்படிங்கிறது நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் சேர்ந்ததுன்னு சொல்கிறோம். நான்கு அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரை இருக்கிறது பகருடை வெண்பான்னு சொல்கிறோம். பதிமூணு அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் இருக்கிறது களி வெண்பான்னு சொல்கிறோம். சரிங்களா? இவ்வளோ தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இதில் என்ன அப்படின்னா இதில் வரிசை நம்ம கொடுத்துருப்போம் அந்த வெண்பாக்களுடையது. அடுத்து ஆசிரிப்பாவின் வகைகள் நான்கு வகை. நேரிசை ஆசிரிப்பா, கடைசி அடிக்கு முந்தைய அடி மூன்று சீர்கள் பெற்று வருவது நேரிசை ஆசிரிப்பா. இவ்வளவுதாங்க. ரெண்டாவது இணைகுரல் ஆசிரிப்பா, முதல் அடியும் கடைசி அடியும் நான்கு சீர்களை பெற்று இடையில் வந்து இணை இணையா ரெண்டு சீர்கள், அதாவது குரல் அடியாகவோ இல்லை மூன்று சீர்களாகவோ அதாவது சிந்தடியாக வருவது இணைக்குரல் ஆசிரிப்பான்னு சொல்றது. நாலாவது நி மூணாவது நிலைமண்டில ஆசிரிப்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அடிகளும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது நிலைமண்டில ஆசிரிப்பான்னு சொல்றது. ஸோ அதாவது எல்லா அடிகளும் நான்கு சீர்களை பெற்று வருது நிலைமண்டில ஆசிரிப்பா அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிமறி மண்டில ஆசிரிப்பா. இது வந்து பாடல்களில் இருக்கிற எல்லா அடிகளையும் மாற்றி மாற்றி அமைச்சாலும் ஓசையும் பொருளும் மாறாமல் அமையிறது அடிமறி மண்டில ஆசிரிப்பான்னு சொல்கிறது. ஆசிரிய விருத்தத்தால் அமைஞ்ச பாடல்கள் தான். அதாவது என்ன சொல்றதுன்னா இன்னைக்கு வழக்கத்தில் அதிகமாக இருக்குது. இந்த வகையான பாடல்கள் ஈஸியாக கையாளலாம். என்ன சொன்னால் ஆசிரியப்பாவுடைய இனங்களில் ஒன்று தான் விருத்தம்னு சொல்கிறது. இதெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
ஆறு சீர்கள் அமைஞ்ச பாட்டு வந்து அறுசீர் கழி நெடிலடி, அதாவது ஆசிரியர் விருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு சீர்கள் அமைஞ்ச பாடல் வந்து ஏழு சீர் கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தம் அப்படின்னும், எட்டு சீர்கள் அமைஞ்சது வந்து அந்த பாடல் வந்து எண் சீர் கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தம் அப்படின்னு பாவகைகள் சொல்லுவாங்க. ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட எத்தனை சீர்கள் வந்தாலும் சரிங்க, அந்த அடி கழி நெடிலடி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பகுதி ஒன்று. ரெண்டாவது பகுதி பார்த்தீங்கன்னா நமக்கு சைக்காலஜி. சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உலகின் மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை எவை அப்படின்னு நமக்கு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதில் வந்து நமக்கு கற்பவர், கற்றல் செய்முறைகள், கற்றல் சூழல் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க ஆன்சராக. இதில் என்ன நம்ம இந்த சைக்காலஜியில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து இந்த ஒரு பேஜில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. இது பகுதி ரெண்டு. சரிங்களா? முக்கியமான பகுதி ரெண்டு. சரிங்களா? நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இந்த கிளாஸ் வீடியோவில் ரெண்டு பகுதிகள் நடத்தியிருக்கு. அடுத்தடுத்து சில மொத்தம் இரநூறு பகுதியில் உங்களுக்கு வீடியோஸாக வந்துடும். இது வந்து eight three double five zero five double nine double ஃபோர்ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா இந்த பகுதிகள் வீடியோவில் உங்களுக்கு வரிசையாக வந்துட்டு வந்துடும். சரி, சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியலின் வரம்பு, கல்வி உளவியலின் வரம்பு அல்லது சுட்டி காட்டும் பகுதிகள், அதாவது scope and the educational psychology அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ அந்த பிளேயர், ஜோன்ஸ், சிம்ப்சன் இவங்கெல்லாம் அந்த கல்வி உளவியலாளர்னு சொல்கிறது. இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி கல்வி தத்துவ இயல் எதை கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு கல்வி உளவியல் அதை எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும். சரிங்களா? கோல்ஸ்னிக், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்ஸ்னிக் ஒருத்தர் பற்றி நான் பார்ப்போம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா கல்வி உளவியலுடைய வரம்புகளாக சில தகவல் சொல்றாரு. மாணாக்கர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய தனியார் வேறுபாடுகள், இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸு, ஊக்கம் மோட்டிவேஷன், கற்பித்தல் முறைகள், அதே மாதிரி மதிப்பீடு முறைகளும் அவற்றினுடைய நிறைகுறைகளும். சரிங்களா? அஞ்சாவதா வகுப்பறை மேலாண்மை, அதாவது கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறது, மனநலம் மென்டல் ஹெல்த் சொல்கிறது, ஏழாவது பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை உருவாக்குறதுல உருவாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு முறைகளை கோலஸ்னிக் அப்படிங்கிறது சொல்கிறாரு. கல்விகளுடைய மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை ஆன்சர் பார்த்தீங்கன்னா கற்பல், கற்பவர், கற்றல் செய் கற்றல் செயல்முறை, கற்றல் சூழல் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் கேட்டது. இப்போ ஹெச்சி லிண்ட்கிரேன் இவர் சொன்ன இந்த விஷயம் தான் நமக்கு இதில் பார்க்க போகிறோம். அதாவது ஹெச்சி லிண்ட்கிரேன் அப்படிங்கிறவருடைய கூற்றுப்படி கல்வி உளவியலுடைய அந்த பாடப்பொருள்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கற்பவர் லேர்னர், கற்கும் முறைகள் லேர்னிங் ப்ராசஸ், அப்புறம் கற்கும் சூழ்நிலைகள் லேர்னிங் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருப்போம். கற்பவர் அப்படின்ற அந்த முதல் பிரிவுக்கு கீழே மாணாக்கருடைய திறமைகள், தேவைகள், வாழ்க்கை இலக்குகள், தற்கருத்து, அது செல்ஃப் கான்செப்ட், இது எல்லாத்தையும் அது எப்படி ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வேறுபடுது அப்படிங்கிறத பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரிவு பார்த்தீங்கன்னா மாணவருடைய வளர்ச்சி படிநிலைகள், மாணவருடைய ஆளுமையை உருவாக்குறதுல சூழ்நிலையுடைய தாக்கம், அப்புறம் மனநலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கும். ரெண்டாவதாக கற்கும் முறைகள் அப்படிங்கிற ரெண்டாவது பிரிவில் பார்த்தீங்கன்னா கற்றலை பாதிக்கக்கூடிய அந்த காரணிகள், பல கற்கக்கூடிய அந்த கற்கும் முறைகள், அதோடைய நிறைகுறைகள், அப்புறம் மரத்தல், மனத்தில் இருந்த மனசுக்குள்ளே நிறுத்துறது, மனத்தில் இருத்தல்னு சொல்கிறது, ரிமெம்பரிங்னு சொல்கிறது, கற்றல் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் லேர்னிங், இதெல்லாம் அடங்கும். சரிங்களா? மூணாவதாக கற்கும் சூழ்நிலைகள், இதில் வகுப்பறை மேலாண்மை, ஒழுக்கம் கட்டுப்பாடும், அசாதாரண குழந்தைகளுக்கு கற்பித்தல், அப்புறம் வழிகாட்டுதல் அறிவுரை படுத்தல், அதாவது கைடன்ஸ் அண்டு கவுன்சிலிங் சொல்கிறது, கவன ஈர்ப்பு காரணிகள், அப்புறம் கவன குறைவிற்கான காரணங்கள் அப்படின்ட்டு இது எல்லாத்தையுமே அலசி ஆராயப்படுது இந்த ஏரியாவில். கற்றல் சூழ்நிலையில் ஆசிரியரும் ஒரு முக்கிய காரணியாக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஆசிரியருடைய ஊக்கம், மனப்போராட்டங்கள், செயல்திறன்கள், மனப்பான்மை, மனநலம், தொழில்முறை வளர்ச்சி, இது எல்லாமே கல்வி உளவியலுடைய வரம்புக்குள்ளே அடங்கும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காரிசன், காரிசனும் அவருடைய அந்த சகாக்களும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது கேரிசன் அப்படிங்கிறது இவங்க கல்வியுடைய உட்பிரிவுகளை என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தையும் அதோடைய வளர்ச்சியும், அதாவது the child and its development அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தையோட உடல் மன சமூக வளர்ச்சிகளும் கற்றல் அதோடைய தாக்கங்களும். உதாரணம் பார்த்திங்க அப்படின்னா குழந்தையோட ம மொழி வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி, சமூக நெறிப்படுத்துகிற முறைகள், இது எல்லாமே அந்த குழந்தையோட கற்கும் திறனை வெகுவாக பாதிக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கற்கும் கற்பிக்கும் முறைகள்னு சொல்கிறது, லேர்னிங் அண்டு எஜுகேட்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்கிறது. ஊக்கமும் கற்றலும் கற்கும் என்ன சொல்கிறது, கற்றலும் கற்கும் திறன்கள், அந்த கற்பிக்கக்கூடிய அந்த முறைகள், ஆளுமையை வளர்த்துக்கூடிய அந்த வழிமுறைகள், நுண்ணறிவை அளந்திடும் முறைகள், மாணவரது நுண்ணறிவு நிலைக்கு ஏற்ற மாதிரி கற்பித்தல் முறைகள் தேர்ந்தெடுத்தல், நினைவிருத்தலை பாதிக்கக்கூடியது, இந்த மறத்தலுக்கான காரணங்கள் அப்படின்னு இது எல்லாமே இந்த பிரிவில் அடங்கும். சரிங்களா? மூணாவதா மாணாக்கருடைய இங்கே இருக்கக்கூடிய இந்த மூணாவது விஷயமா மாணாக்கருடைய அந்த வளர்ச்சி, மாணாக்கருடைய வளர்ச்சி மதிப்பிடுதல், எவல்யூட்டிங் வேல்யூ சொல்கிறோம் இல்லைங்களா, வேல்யூட்டிங், அப்புறம் பீப்புள் க்ரோத்துன்னு சொல்லக்கூடியது. அதாவது மாணாக்கரை மதிப்பிடக்கூடிய அந்த முறைகள் தனியொரு மாணவனை ஆய்வு செய்கிறது, வெவ்வேறு கற்பித்தல் முறைகள் பற்றின அந்த திறன்கள், அதனுடைய பயன்கள், இதெல்லாம் கணிச்சு இதெல்லாம் இந்த பிரிவுக்குள்ளே வரக்கூடியது. நாலாவது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வழிகாட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குழந்தைக்கு வழிகாட்டுதல் அப்படின்னா கைடிங் அண்டு சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கைடிங் கைடிங் த சைல்டுன்னு சொல்கிறாங்க. இந்த பிரிவில் ஒருங்கிணைந்த ஆளுமை பொறுத்தவருடைய நடத்தை, அப்புறம் மனம் இருக்கக்கூடிய நுண் ஒழுக்கம் ஒழுங்கமைகள், அதாவது டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லக்கூடியது, மாணவர் ஆசிரியர் உறவு, இதெல்லாமே ஆராய்ச்சி ஆராய்ச்சி இது ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பீல் அப்படிங்கிறவர் அவர் சொன்ன மாதிரி கல்வி உளவியல் அப்படிங்கிறது கற்றலுடைய தன்மை, நேச்சர் ஆஃப் லேர்னிங், மனித ஆளுமை வளர்ச்சி, அதாவது க்ரோத் ஆஃப் ஹியூமன் பர்சனாலிட்டி, தனியால் வேற்றுமைகள், டிஃபரன்ஸ் பிட்வீன் இண்டிவிஜு இண்டிவிஜுவல்ஸ், அப்புறம் மனித நடத்திய சமூக சூழலுடைய அடிப்படையில் ஆராயிறது, study of the person in relation to social environment, சூழ்நிலை, மனித சமூக சூழ்நிலைன்னு சொல்கிறது, இது எல்லாத்தையும் ஆராயுது அப்படின்னு சொல்லிட்டு பீல் அவர்கள் முடிச்சிருப்பார். ஸோ இது வந்து முக்கியமான பகுதியில் ரெண்டாவது தகவலை நம்ம சொல்கிறோம். ஓகே டீச்சர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு முக்கிய பகுதிகள் நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து இரநூறு பகுதிகள் உங்களுக்கு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து இந்த கிளாஸ் இந்த பகுதிகள் வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you teachers.